அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 160. மலடி மார்க்கம். நேரமதே விடிந்த பின்பு நேரே நிற்க நிமிஷமது கவலையில்லா நேரமில்லை. தூரமது போவமென்றால் துரத்துவானே தும்பி முகன் பெருச்சாளி சுரண்டினா போல். காரமது மேலிடுமே மலடி மார்க்கம் காட்டுகிறேன் பெண்ணனங்கு சரீரங்கல்லு. வீரமது என்ன செய்யும் சும்மா தூங்கும் விதவையுடன் கூடினா போல் வேலை இதே. விடிந்த பின்பு வேலைக்கு போகும் நேரம் வந்து சூரியன் மேற்கில் மறையும் வரை இவர்களை காப்பாற்ற உழைக்க வேண்டும். அந்த நேரத்தில் கூட அதையே நினைத்து நினைத்து சில நிமிட நேர இன்பத்தை அடைய கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இதை விட்டு எங்காவது தூரதேசம் போய்விடலாம் என்றாலோ உள்ளிருக்கும் காமன் உன்னை போக விடாது துரத்துவானே. மாம்பழத்தில் நுழைந்த வண்டை போல் உன் மனமும் உடம்பும் அந்த எண்ணத்தையே தூண்டிவிட்டு பெருச்சாளி சுரண்டுவதைப் போல் உள்ளுணர்வு துடித்துக் கொண்டிருக்கும். அந்த காரியத்தின் மேலேயே மனம் நாட்டம் கொண்டிருக்கும். ஆதலால் நான் பிள்ளை பேரில்லா பேரின்ப பெருவழியை காட்டுகின்றேன். பெண்ணாசையை நீக்கி உன் உடம்பை யோகத்தினால் கல்லாக மாற்றினாயானால் காமத்தால் என்ன செய்ய முடியும்? உன் உள்ளுணர்வில் தோன்றும் வீரியம் வேலை செய்யாது, சும்மா தூங்கும். இது விதவையுடன் ஒருவருக்கும் தெரியாமல் கூடுவது போன்று உனக்குள்ளேயே செய்யும் உள் வேலையப்பா. பாடல் 161. வேலை இது வென்று சொல்வான் அழுதா போலே வேறு முகமேகிடுவான் எனக்கேன் என்பான். காலையிலும் மாலையிலும் ராக்காலத்தோ கடிதடத்தின் தெரிசனமே தடையில்லாதே. சேலையிலும் மினுக்கியிலும் சடமே கல்லு சிலையதனை போயணைத்த சுகம் போலையா. பாலதனில் மட்டிப்பால் உண்டா போலும் பசிக்கு அன்னம் உண்ணவும் பழையதாச்சே. உனக்குள் செய்யும் இந்த வேலையை செய்வதற்கு முயலாமல் இது என்ன வேலை என்று சொல்லி அழுவான். மனத்தை கட்டுப்படுத்தும் இந்த வேலையை மிகவும் கஷ்டம் என்று எண்ணிக்கொண்டு வேறுமுகமாக சிற்றின்பத்திற்கே ஏங்கி நான் சொன்ன வழியை விட்டு விலகிடுவான். இதனால் எனக்கு என்ன லாபம் என கேட்பான். காலையிலும் மாலையிலும் இரவிலும் நான் சொல்லிய வண்ணம் பயிற்சி செய்ய முயற்சிக்காமல் அந்நேரத்திலும் பெண்ணின் அல்குலில் வீழ்ந்து கிடப்பான். சேலையில் மினுக்கும் பெண்களின் உடம்பு எப்போதும் அதுபோல இருந்திடுமா? படுக்கையில் கல்லை போல் கிடக்கும் பெண்ணை போகம் செய்வது கருங்கல் சிலையை அணைத்து இன்புறுவது போலத்தான் இருக்குமப்பா. அது நல்ல பாலை விட்டு திரிந்து போன மட்டிப்பாலை உண்டால் வரும் கேடு போலத்தானப்பா. பசிக்கு உணவு உண்பதை போல் எந்நேரமும் காமப்பசியில் நீ இருந்தால் அது பழைய சோறு உண்பதுவாகத்தான் இருக்கும். பாடல் 162. பழையதாய் போன பின்பு தள்ளி வைப்பார், பக்குவங்கள் தப்பினதாய் நரைத்த பின்பு கிளையதாய் கூடியிருந்த சேர்க்கையாலே கிழவி என்று எண்ணாமல் கிழவரோடு மழையதாய் பேச்சிடித்து உலக மார்க்கம் வாயுறவு கொண்டாடி கூடுவார்கள். கீழையதாய் சம்பந்தமான பின்பு கிழவி மக்கள் பிள்ளைகளை தூக்குவானே. சோறு பழையதாகி சாப்பிடும் பக்குவம் தப்பினதால் அதனை பூமியிலே கொட்டிடுவார்கள். வயதாகி நரைத்த பின்பும் இவ்வாசை விலகாது இளமையில் கூடியிருந்த சேர்க்கையால் கண்ட இன்பத்தை மழை பொழிவது போல பேசி பேசி அவள் கிழவியானதை எண்ணாமல் வாயுளவு கொண்டாடி கூடுவார்கள். இதுதானப்பா உலக மார்க்கம். பின் தன் மக்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பின்பு தன் கிளைகளாகிய உறவுகளோடு சேர்ந்து கிழவனாகி போன உன்னை கவனிக்காது அக்கிழவி தன் மக்கள் பிள்ளைகளை தூக்கி வளர்ப்பாள். அன்பே சிவம், அன்பே சிவம்.